ஹலோ உறவுகளே, இன்றைக்கி என்ன அப்டேட்னா, நம்ம SBO போர்ட்டலுக்குள்ளே போய்க்குங்க. போயிட்டு லாகின் பண்ணுங்கள். யூசர் நேம் பாஸ்வேர்ட் போடுங்க. நம்மளது பேஜ் ஓப்பன் ஆகுதுங்களா? ஓப்பன் ஆகுதுமே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஸ்க்ரோல் பண்ண இந்த இடத்துல மெசேஜ் ஒன்று போட்டிருக்காங்க. நான் தமிழ்லேயே சொல்கிறேன். நோட்டீஸ் போர்டில் எதுவுமே மெசேஜ் வரல, ஆடியோ எதுவும் போடலை சார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் சார் இங்கே கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வேலையாக இருக்காங்க போல், அதனால் சனிக்கிழமை உங்களுக்கு ஆடியோ என்னன்றது சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து எப்போன்னா 2ஆம் தேதி நேற்றுக்கு நைட்டு 11 மணிக்கு இந்த அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட போர்ட்டல் பேஜ்லேயே இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் SBOவில் சேர்ந்துருக்கவங்க கொஞ்சம் நோட்டீஸ் போர்டையும் நம்மளோட லாகின் பேஜையும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். தினமும் என்னென்ன அப்டேட் வருதுன்றது கொஞ்சம் கவனிங்க. எல்லோரும் வேலை இல்லைன்னு அப்படியே அமைதியாக இருந்துடாதீங்க. வேலை இல்லைனாலும் ஒரு நாளைக்காவது அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.